தனித்தனியா ஒரு ஒரு நாயக்கு வீட்லயும் என்னென்ன சம்பவங்கள் நடக்குது, இந்த நாயக்குங்கெல்லாம் என்னென்ன செய்யறாங்கன்றத வந்து நான் தனித்தனியா காட்ட போறேன் இனி வரும் காலத்துல. பிரிஞ்ச உடனே இந்த சஞ்சனான்றவங்க என்ன பண்றாங்க, அவனை அவன் என்னை விட்டு போனா வந்து அவனை பையனா இருக்கக்கூடாது, அவனை நான் திருநங்கையா ஆக்கி எங்களை என்னோட இதுலயே நான் வைப்பேன்னு சொல்லி அவன்கிட்ட ஒரு இது பண்ணி அந்த பையனை கடத்தி வந்து ஒரு நாலு பசங்களை விட்டு அவன் வீட்டுக்குள்ளவே அடிச்சு ஒதிச்சு அவனை துன்புறுத்தி. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த நாயக்கங்களோட சிஸ்டம்ல இந்த மாதிரி தான் ஒரு ஒண்ணு இவங்களே ஒரு ஆம்பளை பையனுக்கு காது மூக்கு குத்தி திருநங்கையா மாத்துவாங்க, இல்ல இவங்க கல்யாணம் பண்ணின்னு வர பையனே திருநங்கையா மாத்துவாங்க. இதெல்லாம் இதுக்கு மேல நான் என்ன எவிடன்ஸை காட்டணும்?
உங்க பின்னாடி யாரோ இருந்து இயக்குறாங்க அப்படின்னு நிறைய தகவல்லாம் வருதுங்களே.
ஆமா, சமரசம்னு ஒண்ணு இருந்தால் ஒரு மீடியாக்கு முன்னாடி தான் அது நடக்கணும். அங்க எது உண்மையை போய் அந்த மீடியா பர்சன் பார்த்து எடுக்கட்டும், இல்லையா ஒரு உயர் அதிகாரிகள் முன்னாடி இதுக்கு ஒரு முடிவு வரணும். சென்னையில இந்த நாயக்குகள் தலைவிகள் இல்லாம ஆக்கிடுவேன்.
ஜமாத்துக்கு எதிரான ஒரு அமைப்பை இவங்க உருவாக்க பாக்குறாங்க. அந்த அமைப்புக்கு வந்து jamath தடையா இருக்குன்னு அதை உடைப்பேன்னு சொல்றாங்க அப்படின்னு ஒரு YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வெளிச்சம் அறக்கட்டளை நிறுவனர் திருநங்கை mantra அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. இவங்க இன்னைக்கு திருநங்கை சமூகத்துல சமூகத்திற்கு எதிரா சட்டவிரோதமா நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களை எக்ஸ்க்ளூசிவா நம்மளோட சேனலுக்கு பகிர்ந்துக்க இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஆஹ் இப்போ பாத்தீங்கன்னா இருபத்தோரு நாயக்குகள் அந்த சிஸ்டம் பத்தி நீங்க நிறைய விஷயங்கள் நம்ம சேனலுக்கு பே- பேசியிருக்கீங்க. இந்த இருபத்தோரு நாயக்குல ஒருத்தங்க வந்து கேரளாவை சார்ந்தவங்க, கேரளாவை சார்ந்த ஒருத்தவங்க சென்னைக்கு நாயக்கா இருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல் வருது. அவங்கள பத்தி யாரு என்னன்றதை பத்தி சொல்லுங்க மேம்.
அதாவது இந்த இருபத்தி ஒரு நாயக்கங்களுமே முதலாவது வந்து சென்னையை சார்ந்தவர்கள் கிடையாது. ஆஹ் இப்போ வந்து நீங்க கேரளான்னு ஒருத்தவங்களை சொன்னீங்க. அவங்க கேரளாவை சார்ந்த நாயக்கோட பேர் வந்து சேச்சின்னு சொல்லுவாங்க. நுங்கம்பாக்கம் சேச்சி நாயக்கு. அவங்களுக்கு இன்னொரு பேர் வந்து கீதான்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க கேரளாவை சார்ந்தவர்கள். மற்றவங்கெல்லாம் தமிழ்நாட்டிலேயே வந்து கோயம்புத்தூர், சேலம் இந்த மாதிரிலாம். இப்போ அந்த வெள்ளபானுன்றவங்க வந்து சேலத்தை சேர்ந்தவங்க. இவங்க எல்லாருமே தான் சென்னையில வந்து சென்னையில பிறந்து வளர்ந்தவங்கன்னு பார்த்தாக்கா இந்த செட்ல வந்து ஒரு நாலஞ்சு பேர் தான் இருப்பாங்க. மீதி பேர்
அட்லீஸ்ட் தமிழ்நாடு இருந்தாலும் பரவாயில்ல, தமிழ்நாடும் தாண்டி அடுத்த ஸ்டேட்டால இருக்குது.
ஆமா, அடுத்த ஸ்டேட்ல இருந்து வந்தவங்களாம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல கொடை கொடி கட்டில பறக்குறாங்க. இந்த சேச்சி நாயக்குன்றவங்க எல்லாம் வந்துட்டு. இப்ப அந்த சேச்சி நாயக்குன்னு எடுத்தீங்கன்னா, அதாவது நான் இனி வரும் காலத்துல என்ன சொல்ல வரேன்னா, இந்த இருபத்தி ஒரு நாயக்குகளையுமே வந்து தனித்தனியா ஒரு ஒரு நாயக்கு வீட்லயும் என்னென்ன சம்பவங்கள் நடக்குது, இந்த நாயக்குங்கெல்லாம் என்னென்ன செய்யறாங்கன்றத வந்து நான் தனித்தனியா காட்ட போறேன். இனி வரும் காலத்துல ஒவ்வொரு இருபத்தி ஒரு நாயக்குங்களோட கதைகளையும் தனித்தனியா காட்ட போறேன். அப்போ மக்களே பார்க்கட்டும், திருநங்கைகளும் பார்க்கட்டும், அவங்க எல்லாருமே பார்க்கட்டும், இவங்க செய்யக்கூடிய அநியாய அக்குறும்புகள் எல்லாம் எல்லாருமே பார்க்கட்டும். பார்த்து இந்த jamath சிஸ்டம் சென்னைக்கு வேணுமா, இந்த தலைவிகள் வேணுமா, இந்த நாயகர்கள் வேணுமான்ட்டு மக்கள் தேர்ந்தெடுக்கட்டும். அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அந்த திருநங்கைகளே தேர்ந்தெடுக்கட்டும்னா நான் ஒவ்வொருத்தரோட கதைகளும் தனித்தனியாக காட்டணும் அப்படின்னு தான் நானும் வந்து ஒரு ஐடியா பண்ணியிருந்தேன். நீங்கள் இப்போ கேட்கறதுனால நான் அந்த சேச்சி நாயக்கை பற்றி சொல்கிறேன். அந்த சேச்சி நாயக்கை வந்து சென்னையில் இருந்தாங்க, கொண்டாங்க, எல்லாம் பண்ணாங்க. நுங்கம்பாக்கத்தை சேர்ந்தவங்க. அவங்க நுங்கம்பாக்கத்துக்கு நாயக்கு ஏதோ சொல்கிறாங்க. ஸோ அவங்களோட கட்டமைப்பு, அந்த ஒரு நாயக்குன்னா ஒரு குடும்பத்துக்கு தலைவி, அந்த தலைவியோட கட்டமைப்பு சரியில்லைன்றத வந்து நிறைய முறை வந்து நாங்களாம் அவங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். பட் அவங்க பேசுறது புரியாது. என்ன சொல்
சரியில்லை அப்படின்றது எதை வச்சு சரியில்லைன்னு சொல்றீங்க மேம்?
எதை வச்சுன்னா அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க பண்ணக்கூடிய அநியாயங்கள் எல்லாம் வந்து அவங்க கண்டுக்க மாட்டாங்க. எனக்கு இது தேவையில்லாத விஷயம், ஆஹ் எனக்கு இது வேண்டாம், அவங்கள வந்து நான் தள்ளி வச்சுட்டேன். நான் ஏதோ நாட்டாமை படத்துல வந்து ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறாங்க தெரியுமா, அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் இவங்க வச்சிருக்காங்க.
ஆனா அவங்க வந்து சம்பாரிச்சு கொடுக்குற அந்த பைசா மட்டும் வாங்கிப்பாங்க,
வாங்கிப்பாங்க அந்த பைசாலாம். அதுக்கு தானேமா தலைவி நாயக்கே. அந்த பைசா வாங்கிப்பாங்க, பணமாலை வாங்கிப்பாங்க, பண கிரீடத்தை ஏத்துப்பாங்க, அந்த பூச்செண்டு இதை இறைக்கிறது இதெல்லாம் அவங்க சந்தோஷமா ஏத்துப்பாங்க.
ஆனா ஊரை விட்டு ஒதுக்கி வச்சு
ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்க. அதுக்கு பேர் வந்து அட்டாச்சி வைக்கிறோம் நாங்க அவங்கள அட்டாச்சு. அதாவது ஒரு பிரச்சனை நம்ம கொண்டு வந்தோம்னா அவங்கள உடனே இவங்க அட்டாச்சிருவாங்க. அட்டாச்சிட்டாக்கா அவங்கள வந்து நம்ம ஜமாத்துன்னு தள்ளி வச்சிருக்கிறோம். நீ தள்ளி வச்சுட்டு அவங்க எங்க போய் வாழ்வாங்க? இதே சென்னையில தான் அவங்களும் வாழ போறாங்க, இதுலயே தான் வாழ போறாங்க. அவங்க எங்க போயிடுவாங்க? அதெல்லாம் சும்மா அது வந்து ஒரு கண் துடைப்பு மாதிரி. இப்ப அந்த சேச்சி நாயக்கி வீட்டுலன்னு பாத்தீங்கன்னா அந்த சேச்சியம்மா கீழே அவங்களோட மருமகன்னு இருக்கிறவங்க ஒரு ப இருபது வயசு பையன் வந்துட்டு சென்னைக்கு வரான், அவன் பொழப்பு தேடி வரான். அவன்கிட்ட அழகா பேசி கீசி அவனை வந்து லவ் பண்ணி இன்ஸ்டால நல்லா போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த பையனை வந்து கல்யாணம் பண்ணிக்க சொல்லி அந்த பையனும் பாருங்க அவங்களுக்கு தாலி கட்டுறான். தாலி கட்டுற ஒரு வீடியோ இது வந்து அவங்க தான் இன்ஸ்டால போட்டிருக்காங்க. இந்த வீடியோல வந்துட்டு அவங்களுக்கும் அவனுக்கும் ஏதோ ஒரு மனசு கஷ்டம். அந்த மன கஷ்டத்துல அவங்க ரெண்டு பேரும் ஒரு கருத்து வேறுபாடுல பிரியிறாங்க. பிரிஞ்ச உடனே இந்த சஞ்சனான்றவங்க என்ன பண்றாங்க, அவனை அவன் என்னை விட்டு போனா வந்து அவனை பையனா இருக்கக்கூடாது, அவனை நான் திருநங்கையா ஆக்கி எங்களை என்னோட இதுலயே நான் வைப்பேன்னு சொல்லி அவன்கிட்ட ஒரு இது பண்ணி அந்த பையனை கடத்தி வந்து ஒரு நாலு பசங்களை விட்டு அவன் வீட்டுக்குள்ளவே அடிச்சு ஒதிச்சு அவனை துன்புறுத்தி அவனுக்கு காது மூக்கெல்லாம் குத்தி
அந்த பையனோட குடும்பத்துல இருந்து யாரும் வரலைங்களா?
வரல. அவங்க வந்து கோயம்புத்தூரை சேர்ந்தவங்க, அந்த பையனோட குடும்பத்துல இருக்கவங்க. அப்ப இந்த பையனை அடிச்சு காது மூக்கெல்லாம் குத்தி இவனுக்கு ஒரு புடவையை கட்டி ஒரு டோப்பா வச்சு அவங்க வீட்டுக்குள்ள அந்த பையனை வந்து எந்த அளவுக்கு கொடுமை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கொடுமை பண்ணி அந்த பையனை பாருங்க, இவளுக்கு தாலி கட்டின ஒரு ஆண்மகனு அடுத்த கட்டத்துல பாருங்க இந்த மாதிரிலாம் கூட வந்துட்டு இந்த சேச்சி நாயக்க வீட்டை சேர்ந்தவங்க பண்றாங்க. அப்போ அந்த சேச்சி நாயக்குன்றவங்க சரி இருந்தால் இந்த மாதிரி நடக்குங்களா?
தலைமை சரி இருந்தா கீழே ஏன் இப்படி எல்லாம் நடக்கும்?
இதை தானே நான் அப்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். இதுதான் இவங்களுடைய இவங்களோட தாட் எல்லாமே வந்து பணம் பணம் பணம். இவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, ஏது பண்றாங்க, என்ன செய்யறாங்க, அதெல்லாம் இவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. ஒரு ஆம்பளை பையனுக்கு காது மூக்கு குத்தி புடவை கட்டுறதுக்கு உனக்கு யார் பர்மிஷன் கொடுத்தது? அப்ப இந்த தகவல் எங்க அறக்கட்டளைக்கு வந்து நாங்க காவல்துறைக்கு ஃபோன் பண்ணி காவல்துறை போய் சஞ்சனா கிட்ட இருந்து இந்த பையனை மீட்டு ஸ்டேஷனுக்கு இட்டுன்னு வந்து நாங்க போனோம். எங்க அறக்கட்டளை மூலியமா ஒரு நாலஞ்சு பேர் ஸ்டேஷன் போனா அப்ப அந்த ஸ்டேஷனோட எஸ்ஐ சார் என்ன சொன்னாரு, இந்த வீடியோ வந்து லைவ்ல போயிருக்கு, பையனோட பேரண்ட்ஸ் எல்லாம் பார்த்து கோயம்புத்தூர்ல கம்ப்ளைண்ட் பண்ணி ஸோ அங்கிருந்து அவங்க பேரண்ட்ஸ் வராங்கம்மா, நான் இந்த பையனை வந்து பேரண்ட்ஸ் கிட்ட ஒப்படைச்சிடுறேன், கோயம்புத்தூர்ல இந்த கேஸ் போகும், சஞ்சனா வந்து கோயம்புத்தூர் போக வேண்டியது இருக்கும், இங்க கம்ப்ளைண்ட் வேண்டான்ற மாதிரி சொல்லுவோம். நாங்க சரி விட்டா அது போல அந்த பையனை அவங்க பேரண்ட்ஸ் அண்ட ஒப்படைச்சாங்க. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு ஃபோன் மூலியமா வந்தது அந்த இந்த விஷயம் வந்து லைவ்ல போகவோ அந்த பையனோட ஃப்ரெண்டு ஒருத்தன் பார்த்துட்டு எங்க அறக்கட்டளைக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என்னோட நண்பன் ஒருத்தன் இப்படி மாட்டிக்கிட்டான், அவனுக்கு கொஞ்சம் தயவு செஞ்சு காப்பாத்துங்க, இப்போ வரைக்குமோ அந்த வீட்டுல தான் அவன் இருக்கான் அப்படின்னு அவன் சொல்லவோ நாங்க ஹண்ட்ரடுக்கு ஃபோன் அடிச்சு போலீஸ் அனுப்பிச்சோம்.
உங்களுக்கு எப்படி இந்த தகவல் எல்லாம் வந்துச்சு?
ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த நாயக்கங்களோட சிஸ்டம்ல இந்த மாதிரி தான் ஒரு ஒண்ணு இவங்களே ஒரு ஆம்பளை பையனுக்கு காது மூக்கு குத்தி திருநங்கையா மாத்துவாங்க, இல்ல இவங்க கல்யாணம் பண்ணின்னு வர பையனே திருநங்கையா மாத்துவாங்க. இதெல்லாம் இதுக்கு மேல நான் என்ன எவிடன்ஸை காட்டணும் இந்த நாயக்கு சிஸ்டம் பண்றது? இது வந்து இந்த நுங்கம்பாக்கம் சேச்சி நாயக்குன்னு நீங்க கேட்டீங்க இல்லையா, கேரளாவை சேர்ந்தவங்கன்னு, அந்த சேச்சி நாயக்கு இவங்க தான். பாருங்க, அவங்களுக்கு பண மாலை, பண கிரீடம் எல்லாத்தையும் பாருங்க. சரியா? அவங்க இவங்க தான். இந்த சேச்சி நாயக்கு தான் இவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க தான் இந்த சஞ்சனான்னு சொல்லக்கூடியவங்க.
இவங்கதான் அந்த சஞ்சனாவா?
இவங்க வந்து சேச்சி, நுங்கம்பாக்கம் சேச்சி நாயக்குன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இவங்க எல்லாருமே வந்துட்டு இந்த மாதிரி தான் ஒவ்வொன்றுமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோ இவங்களோட கட்டமைப்பு முதலாவது சரி கிடையாது, இவங்களோட ஜமா சிஸ்டம் வந்து சரி கிடையாது, இந்த நாயக்கு தலைவிகள் வந்து சரி கிடையாது. இதை தான் நான் வந்து வெளியே கொண்டு வரேன். அதை வெளியே கொண்டு வர கொண்டு வர எனக்கு நிறைய எதிர்ப்புகள், நிறைய பிரச்சனைகள். இப்ப புதுசா என்ன பண்ணியிருக்காங்க, விதவிதமா ஒவ்வொரு ஏரியால போயிட்டு என் மேல வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்றாங்க, ஒரு ஒரு கேஸ் கொடுக்குறாங்க, கேஸ் கொடுத்து சிஎஸ்ஆர் வாங்குறது. இது இப்ப என்ன பண்ண போறீங்க?
எத்தனை கேஸ் என் மேல போடுவீங்க? சரி போடுங்க, எல்லா கேஸையும் நான் சந்திக்கிறேன். ஏன்னா நான் எந்த தப்புமே பண்ணல, எல்லா கேஸையும் நான் சந்திக்கிறேன். அதுல இப்போ ஒரு சில விஷயங்களை நான் கேள்விப்பட்டேம்மா. என்னன்னா இந்த ரஜினி அவங்களும் ஆஹ் இன்பான்றவங்க எல்லாம் வந்துட்டு போயிட்டு ஆஹ் என் மேல வந்து மான நஷ்டஈடு வழக்கு. அதாவது பாருங்க, மான நஷ்டம், அதாவது இவங்களை விட்டு நான் வெளியே வந்து கூட என்னை நிம்மதியா வாழ விட மாட்டாங்க. இப்ப மா இப்ப வந்து என்கிட்ட இருந்து அவங்களுக்கு வருமானம் போகல. இப்ப இப்படி ஒரு வழக்கை போட்டு அதன் மூலியமா என்கிட்ட இருந்து வருமானத்தை பார்க்கலான்னு எந்த அளவுக்கு வேலை பார்க்குதுங்க பாருங்க. இதுங்க சொல்லி மான நஷ்டஈடு வழக்கு போடுப்பா, போடு போட்டு மான நஷ்டஈடு வழக்கு.
நீங்க ரொம்ப உறுதியா சொல்றீங்கல்ல மேம், எத்தனை வழக்கு போட்டாலும் நான் சந்திக்க தயாரா இருக்கேன்னு. உங்க பின்னாடி யாரோ இருந்து இயக்குறாங்க அப்படின்னு நிறைய தகவல்லாம் வருதுங்களே.
ஆமா, அதுல அது நான் சொல்றேன், அதுக்கு பதிலா சொல்றேன். இப்ப இவங்க இந்த மான நஷ்டஈடு வழக்குக்கு ஒரு சின்ன ஒரு கருத்து சொல்லணும்னு நினைக்கிறேன். நீ போடு, போட்டு கோர்ட்டு கூப்பிடு, நான் வரேன், என் சைடு இருக்கிறதெல்லாம் நான் காட்டுறேன், பேசலாம், எல்லாமே பண்ணலாம். ஒருவேளை சப்போஸ் நீ அதுல ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்து நீ ஜெயிச்சிட்டீன்னா என்கிட்ட இருந்து ஒரே ஒரு ரூபாய் கூட நீங்க வாங்க முடியாது. ஏன்னா ஏன் நாற்பத்தஞ்சு வயசுக்கு நான் சம்பாரிச்ச மொத்தத்தையும் இந்த ஜமாத்துக்கு தான் கொடுத்துருக்கேன், இந்த ஜமாத்துல தான் அழிச்சிருக்கேன். அந்த ஆஹ் புளியந்தோப்பை சேர்ந்த பானு ஸ்ரீ நாயக்கு என்னோட முன்னாள் குரு, அவங்களுக்கு அழிச்சு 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 அழிச்சிருக்கேன். வேசார்படி பானு, இந்த முன்னாஜி, இந்த பெரியமேடு அன்பு, இவங்க எல்லாருக்குமே நான் இந்த நாற்பத்தஞ்சு வருஷம் சம்பாரிச்சதெல்லாம் மொத்தமா போட்டு அழிச்சிட்டேன் சாமி. என்கிட்ட இப்போ ஒரு ரூபாய் கிடையாது. நீ அப்படிதான் ஒரு கேஸ் போட்டு அந்த வழக்குல நீ ஜெயிச்சினாலும் என்கிட்ட இருந்து நீ ஒரு ரூபாய் வாங்க முடியாது. ஒண்ணே ஒண்ணு, நான் விருப்பம் போல கொடுக்கலாம், அள்ளி அள்ளி கொடுக்கலாம். சரியா? ரெண்டு விஷயம்தான் இருக்கு. நீ இந்த இந்த கேஸ்ல ஜெயிச்சினா அங்க நான் உனக்கு கொடுக்க வேண்டியது ரெண்டே ரெண்டு தான் என்கிட்ட இருந்து நீ வாங்க போறது. அந்த ரெண்டு கூட என்னன்னா கடுமையான ஒரு சக்கரை நோய், ஒரு பிபி, இது ரெண்டை தான் நீ என்கிட்ட இருந்து வாங்கிக்க முடியும், வேற ஒண்ணும் வாங்க முடியாது. இந்த நாற்பத்தி அஞ்சு வய வயசுக்கு இந்த ஜமாத்துல நான் சம்பாரிச்சது பிபி சுகர் மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. வேணுமா எடுத்துக்கோ, எவ்வளவு வேணுமே எடுத்துக்கோ. அதுக்கே கோர்ட்டு கேஸ் எல்லாம் போட்டு அதெல்லாம் வாங்குறேன், சாதாரணமே வாங்கி கேட்டாலும் கொடுத்துட்றேன் நான், அள்ளிக்கோ, எவ்வளவு வேணுமோ அள்ளிக்கோங்க. இதை தான் நீங்க பண்ண முடியும், வேற எல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீ மானநாசி என்னன்னு மானநாசி வழக்கு போடலாம். யூடியூப் சேனல்ல பாத்தீங்கன்னா எவ்வளவோ பிரச்சனை, எவ்வளோ அரசியல்வாதிகள், ஆஹ் நடிகை நடிகைகள், ஆஹ் சின்ன திரை இதுவெல்லாம் எவ்வளோ போயிட்டு இருக்கு. அதுக்காக எல்லாம் கோர்ட்டு கேஸ்ன்னு ஏறி மான நஷ்டீடு வழக்கு போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க.
சரி பண்ணுங்க, அதையே பார்க்கலாம். என்ன கண்டென்ட்டை கையில எடுத்து நீங்க கேஸ் போடுறீங்க?
மனதளவுல அவங்கள பாதிக்குதாமே நீங்க பேசுற கருத்துக்கள் எல்லாம்.
என்ன என்ன பாதிக்குது? ஒரு உண்மையை வந்து நான் வெளியே கொண்டு வந்தேன்னா உனக்கு மனசுன்னு ஒண்ணு இருந்தா தானே அது பாதிக்கும். மனசுன்னு ஒண்ணு இருக்கணும் இல்லையா? இருந்தா தானே பாதிக்கும். உனக்கு மனசுன்னு ஒண்ணு இருந்தா இவ்வளவு அட்டூரிய அநியாயங்கள் பண்ணுவீங்களா?
ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளா இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க.
நான் தான் எல்லாத்துக்கும் எவிடன்ஸ் காட்டிட்டே இருக்கேனே. ஏதாவது ஒரு சேனல்ல ஒரு சின்ன எவிடன்ஸ் நான் காட்டாம mantra ஏஞ்சி போனதா எந்த சேனல்னா இருக்கா? ஏதாவது ஒரு எவிடன்ஸ் காட்டிக்கிட்டே தான் இருக்கேன். ஆனா இப்ப அவங்க கிட்ட எது இருக்கோ இல்லையோ எனக்கு தெரியாதுமா, எனக்கு மனசாட்சி இருக்கு. பட் நான் வந்து கோர்ட்ல காட்டுறோம், கோர்ட்ல நாங்க அதெல்லாம் வந்து வைக்கிறோன்னும் போது காட்டுங்க, நானும் காட்டுறேன், நீங்களும் காட்டுங்க. ஏம்மா ஜட்ஜ்மெண்ட்ன்றது எந்த சைடு தவறு இருக்கோ அவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க தானே போறோம். அது உங்க சைடு இருக்கலாம், என் சைடு இருக்கலாம், சரியா? காட்டுங்க, பேசிக்கலாம். அதுக்காக அதுக்காக வந்து ஒரு ஒரு ஏரியாவோ ஒரு ஒரு தெருவோ ஒரு ஒரு இடமோ போயிட்டு காலையில எந்திரிச்சோடனே இவங்கெல்லாம் யோசிப்பாங்க போல இருக்குமா, இன்னைக்கு காலையில எந்த ஸ்டேஷன் போடலாம், mantra மேல இன்னைக்கு என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், இன்னைக்கு எந்தெந்த வக்கீலுங்களை கூப்பிடலாம், சென்னையில யாரெல்லாம் மிகப்பெரிய வக்கீலோ அவங்களெல்லாம் இதுல நுழைக்கலாம், உங்ககிட்ட பணம் சேர்ந்துருக்குது, மூட்டை மூட்டையா இருக்குது, அதை எப்படி செலவழிக்கிறதுன்னு தெரியாம இப்ப இப்படி செலவு பண்ணிட்டு இருக்கு. அதையாவது பண்ணுங்க, அதுவே எனக்கு சந்தோஷம்தான்.
அப்படியாவது அந்த பணம் சரிஞ்சிருக்கும்.
அந்த பணம் குறையட்டுமே, உங்ககிட்ட இருக்கிற மூட்டை மூச்செல்லாம் குறையட்டுமே, புரியுதுங்களா? அதாவது இவங்க எல்லாருமே ஒரு இருபத்தி ஒரு நாயக்கு ஒரு தலைவிகள். இந்த இருபத்தி ஒரு தலைவிகளும் சேர்ந்து ஒரு தெளிவான ஒரு முடிவு எங்கன்னா எடுக்கிறாங்களா பாருங்க. என்னடி இப்போ உனக்கு பிரச்சனை? நாங்க தலைவியா இருக்கிறதா உனக்கு பிரச்சனையா? சரி வா உட்காரு, இது நாலு பேரை வச்சு பேசலாம், ஒரு மீடியா வைக்கலாம், இல்ல ஒரு போலீஸே வைக்கலாம், இல்ல யாரோ ஒருத்தரை வைக்கலாம், வச்சு பேசுவோம், மனசுல இருக்கிறத சொல்லி, எங்க மனசுல இருக்கிறத சொல்றோம்.
இப்ப வரைக்கும் அந்த மாதிரி சமரசத்துக்கு யாரும் வரல.
ஆடா நீ வேறமா, அதெல்லாம் அவங்க ஒரு காலம் பண்ணாதுங்க. அதெல்லாம் பண்ணிட்டு அவங்களுக்கு மூளை வேலை செஞ்சிருமே, அறிவு கண் திறந்துருமே, அதெல்லாம் நடக்காது.
இப்ப நீங்க எதிர்பார்த்திருக்கீங்களா உங்க சமரசத்துக்கு வரணும் அப்படின்ட்டு?
நானே எதிர்பார்க்கலாமா? ஏன்னா ஏற்கனவே ஒரு வாட்டி சமரசம்னு ஒண்ணு பேசி அதனால என் மேல சுமத்தப்பட்டது ஒரு ஃபைவ் லேக்ஸ். அது டுவெண்ட்டி ஒன்ல இருந்து செவன்ல இருந்து லாஸ்டா ஃபைவ் லேக்ஸ் சுமத்துனாங்க, சரிங்களா? அதையும் நான் உடைச்சிட்டேன். அப்படி ஒரு சம்பவம் இல்லைன்றதை நான் காட்டிட்டேன். இப்போ திருப்பியும் நான் உங்களை கூப்பிட்டு சமரசம் எனக்கு எதுக்குமா வம்பு? அதாவது நான் லாஸ்டா ஒரு வீடியோல சொல்லிட்டேன், சமரசம்னு ஒண்ணு இருந்தால் ஒரு மீடியாவுக்கு முன்னாடி தான் அது நடக்கணும். அங்க எது உண்மையை போய் அந்த மீடியா பர்சன் பார்த்து எடுக்கட்டும், இல்லையா ஒரு உயர் அதிகாரிகள் முன்னாடி இதுக்கு ஒரு முடிவு வரணும். பட் என்னோட முடிவு கடைசி வரைக்கும் நான் என்ன சொல்லுவாங்க, என்னோட உள்மூச்சு இருக்கிற வரைக்கும் சென்னையில இந்த நாயக்குகள் தலைவிகள் இல்லாம ஆக்கிடுவேன், ஆக்குவேன். நான் என்னால முடியும், நான் ஆக்குவேன். அது வரைக்கும் கடைசி வரைக்கும் நான் போராடுவேன். இதுல இருந்து நான் ஒரு காலம் பின் நகர மாட்டேன். அவங்க எதோ சொன்னாங்க, இது வந்து ஒரு இந்த கட்டமைப்பு ரொம்ப பலமானது, ரொம்ப ஸ்ட்ராங்கானது. நீ இவங்க எவ்வளவு பெரிய பாறாங்கல்லுங்களை வச்சு வச்சு கூட கட்டி இருக்கட்டும், நான் ஒரு ஒரு கல்லா தள்ளுவேன். மொத்தமா என்னால தள்ள முடியலன்னா கூட
இததான் என்ன சொல்றாங்கன்னா எதிர்த்தரப்புல குருவி கூட்டுக்குள்ள கல் எறிகிற ஒரு வேலையை நீங்க பாக்குறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனம் வைக்கிறாங்களே மேம்.
குருவி கூட்டுக்குள்ள
கல் எறிறீங்களா? அவங்க குருவி கூடு மாதிரி ஒத்துமையா இருக்காங்களா, அதுல நீங்க கல் எறிஞ்சு கலைக்க பாக்குறீங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
ஏமா குருவி கூடு இருக்கு இல்லையா, அந்த குருவிகளே வந்துல ஒரு சில காலந்தாமா அந்த கூண்டுக்குள்ளேயே இருக்கும். அதுங்களாம் வளர்ந்து வளர்ந்ததுக்கு அப்புறம் பறந்து வெளியே போயிடும். அந்த கூண்டு காலியா தானே இருக்கும். இந்த கூண்டு என்னைக்குமே காலியா இருக்க மாட்டுது, என்னைக்குமே இருக்க மாட்டுது. எப்பவுமே அந்த கூண்டு நிறைஞ்சுக்கிட்டே தானே இருக்குது. அப்ப என்ன அர்த்தம் இதுக்கு? ஒரு பறவை பாருங்க, ஒரு கூண்டு ஒண்ணு அதுவே கட்டும், கட்டி அதுல முட்டையிடும், அது முட்டையிட்டு அணை காக்கும், அதுக்கப்புறம் அது குஞ்சு பறிக்கும், பறிச்சு அதுங்களாம் வளர்ந்தோடனே அந்த கூண்டுக்கு பாய் சொல்லிட்டு பறந்து போயிட்டே இருக்கும். இந்த பறவை இனமே அது அதை பண்ணுதுன்னும் போது மனுஷனா பிறந்த உங்களுக்கே அது இல்ல. உங்ககிட்ட ஒருத்தர் வந்து தஞ்சம் அடைகிறாங்கன்னா தஞ்சம் வந்துட்டாங்க, அவங்களோட வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதெல்லாம் பண்ணி அவங்களோட வாழ்க்கைக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு அவங்கள அழகா ஃப்ரீடமா வாழ விடுங்களேன். திருப்பி அந்த கூண்டுக்குள்ளேயே அடைச்சு வைக்கணும்னு ஏன் நினைக்கிறீங்க? அதை தான் இப்ப நான் கேட்கிறேன். குருவி கூண்டுக்குள்ள கல்லை தூக்கி எறிகிறோம், கெசால ஊத்தி கொளுத்துறோம், இதெல்லாம் என்ன பேச்சா? இதெல்லாம் சொல்லணும்னா அவங்க இது மட்டும் இல்லம்மா, எவ்வளோ சொல்லிட்டு போலாம். நீ எவ்வளோ வேணாலும் சொல்லு.
உங்க பின்னாடி தூணா இருக்கிறது யாரு அப்படின்னு சொல்றேன்னு சொன்னீங்க.
ஏன் பின்னாடி தூணா இருக்குது இப்போதைக்கு இந்த சேரோட பின் ஷீட் தான், வேற என்ன சொல்ல முடியும்? இதெல்லாம் வந்து அவங்களோட கற்பனைகள் தான் நான் சொல்லணும். அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க தான் வந்து ரொம்ப பிரில்லியன்ட்டு, ரொம்ப டேலண்டான பர்சன், மத்தவங்க எல்லாம் வந்து அப்படி கீழே ஒன்றும் தெரியாது, எல்லாருமே வந்து வேஸ்ட் பீஸ்ன்னு நினைக்கலாம். அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொரு திருநங்கைகளுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை வரும்போது அவங்க தரப்பு இருக்கிற நியாயத்தை அவங்க வெளியே கொண்டு வருவாங்க. உண்மையா பொய்யா இது? அப்ப வெளியே வரும்போது அது நாலு பேர் பேசும் படும்போது நீங்க பண்றது கரெக்டான விஷயம்னு சொல்லும் போது அப்ப நம்ம இந்த விஷயத்த வந்து நம்மள போல இருக்கிற மத்தவங்களையும் நம்ம வெளியே கொண்டு வரணும்ன்றது ஒரு ஒரு இது வரும், எல்லாருக்குமே வரும். அதுதானே கண்டி எனக்குள்ள வந்து என்ன தூணு எந்த ஃபிலர் இருக்குன்னு எனக்கே தெரியல. அப்புறம் இன்னொன்னு வேற சொல்லியிருந்தாங்க, நான் வந்து வெறும் பம்பரம் தான், என்னை சுத்தி விடுற ஏதோ ஒரு சாட்டை ஏதோ கயிறெல்லாம் இருக்கு. அப்ப இவங்க யார மனசுல வச்சு பேசுறாங்கன்றது எனக்கு தெரியல. அப்ப இவங்களுக்கு வந்து mantra மட்டும் இல்ல, மந்த்ராவை தவிர்த்து பல எதிரிகள் இருக்காங்க போல இருக்குது. நான் அந்த எதிரிகள்ல யாரோ எனக்கு சப்போர்ட் பண்றாங்க, அவங்க யாரோ தான் என்னை நோண்டி விட்டு இதெல்லாம் பண்ண வைக்கிறாங்க, இவங்களா இருக்குமா அவங்களா இருக்குமா ஆஹ் இந்த ஆளா இருக்குமான்னு இப்ப அவங்க எல்லாம் வந்து பெரும் கன்ஃபியூஷன்ல இருக்கிறாங்க. ஆனா யாருமே இதுக்குள்ள கிடையாது. mantra என்னைக்குமே என்னோட மன தைரியத்துல எனக்கு தெரிஞ்ச உண்மைகளை, நான் அனுபவிச்ச வலி வேதனைகளை தான் வெளியே கொண்டு வரேனே கண்டி எனக்கு ஒருத்தர் சொல்லி கொடுக்கறதுக்கு நான் ஒன்னும் குழந்தை கிடையாது. எனக்கும் நாற்பத்தஞ்சு வயசுமா. நான் ஒரு ஆம்பளையாவோ இல்லை ஒரு பொம்பளையாவோ இருந்து நான் கல்யாணம் பண்ணியிருந்தேன்னா இன்னைக்கு எனக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய வயசுல ஒரு புள்ளையோ பொண்ணோ இருந்திருக்கும்.
அப்ப அந்த குடும்பத்துக்கு நான் தலைவனோ தலைவியாவோ இருந்திருப்பேன். அப்ப என் குடும்பத்துக்கு என்ன தேவைன்றத முடிவெடுக்கிற வயசு எனக்கு வந்துச்சு இல்ல. இப்ப இது என்னோட பர்சனல் பிரச்சனையாச்சு. என்னோட பர்சனல் பிரச்சனை, என்ன போல மாட்டியிருக்கிற மற்ற திருநங்கைகளோட பிரச்சனை, நிறைய விஷயங்கள்லாம் இதுக்குள்ள இருக்கு. இதுல எனக்கு சொல்லி கொடுக்கறதுக்கு யார் வேணும்?
இப்போ எல்லாரும் முன்வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா என்னவா இருக்குன்னா, jamath அமைப்பு வேணாம் சொல்லிடுறாங்க, அதுல இருந்து வெளியே வந்துடுறாங்க. இவங்க லைஃப் வாழ வேண்டியதானே, அப்படி மத்தவங்களுக்காக போராடுறதா இருந்தா கூட எதுக்கு ஒரு அறக்கட்டளை வச்சு போராடணும்? அப்போ ஜமாத்துக்கு எதிரான ஒரு அமைப்பை இவங்க உருவாக்க பாக்குறாங்க, அந்த அமைப்புக்கு வந்து jamath தடையா இருக்குன்னு அதை உடைப்பேன்னு சொல்றாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. நீங்க அந்த குற்றச்சாட்டுக்கு என்ன பதில் சொல்றீங்க மேம்?
கண்டிப்பா ஆஹ் இவங்க எப்ப வச்சாங்கன்றது எனக்கு தெரியல. நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். அதாவது இந்த வெளிச்சம் அறக்கட்டளைன்ற ஒரு அமைப்பை வந்து இனி இவங்க சொன்னதுதான், இந்த ஜமாத்துக்கு அகைன்ஸா தான் இது உருவாக்கப்பட்டது. சரிங்களா? நீங்க உங்களோட ஜமாத்துல உங்களோட பிள்ளைகள் உங்களோட கட்டமைப்பை ஸ்ட்ராங்கா வச்சு உங்களுடைய ரூல்ஸ் அண்ட் அது ஏதோ டெக்கரேட் இதெல்லாம் கரெக்டா நீங்க பண்ணீங்கன்னா உங்ககிட்ட இருந்து என்கிட்ட ஏன் வர போறாங்க? இந்த அமைப்புக்கு என்ன வேலை இருக்க போகுது? ஒண்ணுமே கிடையாது. உண்மைதானம்மா? நாங்க டெய்லி பாய போட்டு படுத்து தூங்கி ஏஞ்சிட்டு சாயங்காலம் லைட்டு ஃபேன்லாம் ஆஃப் பண்ணி ஆஃபீஸை க்ளோஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு போக போறோம், அவ்வளவுதான். உங்ககிட்ட இருந்து யாரோ ஒருத்தர் வரவதா இந்த அமைப்புக்கு வேலை இருக்கு, இந்த அமைப்புக்கு வேலை வேணாம்னு நினைச்சீங்கன்னா நீங்கெல்லாம் கரெக்டா இருங்க. உங்ககிட்ட இருக்கவங்கள கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க, அவங்களுக்கு கரெக்டான ஒரு வழிமுறைகளை கொண்டு போங்க. அதெல்லாம் உங்களால ஒரு காலமும் முடியாது. அப்படியெல்லாம் பண்ணிட்டா இவங்கெல்லாம் காந்திஜி மாதிரி ஆயிடுவாங்களே, காந்தி தாத்தா பேரெல்லாம் இவங்க எடுத்துருவாங்களே. அதெல்லாம் இவங்க கிட்ட நடக்காதுமா. இவங்களுக்கு என்ன இப்போ ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபாய் ஒரு திருநங்கை ஒரு வீட்டை விட்டு இன்னொரு வீட்டுக்கு போயிட்டா கொடுக்கணும். இப்ப வெளிச்சம் அறக்கட்டளையினால அந்த பணம் ஆஃப் ஆயிடுச்சு. வெளிச்சம் அறக்கட்டளைக்கு வரவங்ககிட்ட இருந்து இவங்க அந்த பணம் கேட்க முடியாது. கேட்டாலும் நாங்க ஒரே ஒரு ரூபாய் கொடுக்க மாட்டோன்றது தான் பேச்சு. அப்போ ஜமாத்துல இருந்து ஒவ்வொருத்தரா கலண்டி கலண்டி இந்த தரப்புக்கு வந்துட்டு இருக்காங்க. அப்ப இப்ப வரைக்குமே ஒரு எண்பதுல இருந்து நூறு பேர் எங்க கிட்ட இருக்காங்கன்னா ஒரு ஆளுக்கு ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் ரூபாய்னா நூறு பேருக்கு எவ்வளவு ஆச்சு?
கோடிக்கணக்குல லாஸ் ஆகுது.
லாஸ் ஆயிடுச்சே. இவங்க போட்ட இருபது லட்சம், பதினோரு லட்சம், பத்தொன்பது லட்சம் எல்லாம் போயிடுச்சே. இப்ப எப்படி சம்பாதிக்கிறது? இப்ப இது அனைத்துக்குமே இந்த வெளிச்சம் அறக்கட்டளை வந்து ஒரு தடையா இருக்கு. அப்போ இந்த வெளிச்சம் அறக்கட்டளையோட நிர்வாகி mantra கையில நம்ம எப்படியாவது விலங்க மாட்டி இவளை ஜெயிலுக்கு அமிச்சு இந்த அறக்கட்டளையை க்ளோஸ் பண்ணணுன்றதுதான் இப்ப இவங்களுடைய பிளானே போயிட்டு இருக்கு. அது ஒரு காலம் நடக்காது.
பொதுமக்களுக்கு தெரியாத நிறைய தகவல்களை திருநங்கை சமூகத்தை பத்தி எங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. தொடர்ந்து பேசுவோம் மேம். நன்றி.
நன்றி.